ஐயா வணக்கம். உங்கள் பேர் என்ன? எந்த ஊர்லேருந்து வரீங்க?
பிரமிஷ்டி கோவிந்தன், அதாவது விருதுநகர் மாவட்டம் மம்சாபுரத்துலேருந்து வருகிறேன்.
ஓகே ஐயா, கேமரா பார்த்து.
ஆ
ஓகே, இந்த
ஆ சரி.
இந்த தங்க தமிழ் விருது வாங்குறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதுவரையில் ஏழு விருது வாங்கியிருக்கேன். இப்போ எட்டாவது விருது வாங்க வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப விருது, இந்த தங்கத்தமிழ் விருது ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருக்கேன். ரொம்ப
ஓகேயா. அண்ட் என்னன்னா இந்த தங்க தமிழோட செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு தகுதியானவங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சுருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி ஐயா. உங்களோட தொழில் தொழிலை பற்றி சொல்கிறீங்களா?
கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக சித்த மருத்துவத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பக்கத்தில் ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க எங்களுக்கு பத்து வருஷமாக எங்களுக்கு வேலை செஞ்சு எங்கள் கூட தான் வேலை செய்கிறாங்க. எல்லா வைத்தியமும் பார்த்துக்கிட்டு வரோம். இதை விட இதை விட சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நூற்றி ஐம்பது வைத்தியர்களுக்கு ரெண்டு வேளை சாப்பாடு போட்டு நாங்கள் இலவச மருத்துவம் சொல்லி கொடுத்துட்டு வரோம்.
நன்றி ஐயா. உங்களோட பணி மேலும் மேலும் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.
கண்டிப்பாக சிறப்பாக நடக்கும். வணக்கம்.
Thank you.